சார், இந்த மேனுவல் கார் வந்து ஓட்டுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப எளிமையா இருக்கா? ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கா?
கண்டிப்பாக சார், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது.
ம்.
இதுக்கு முன்னாடி நான் வந்து பைக் ஓட்டிகிட்டு இருந்தேன் sir. Two wheeler bike modified பண்ண டூ வீலர் ஸ்கூட்டி வண்டி வச்சுருந்தேன்.
okay. ம்.
அப்புறம் இவன் நம்ம ஃபேமிலியோட எங்கேயாவது போகணும் அப்படின்னா வந்து ஃபே இது கம்ஃபர்டபுளாக இல்லை வண்டி, ஸ்பேஸ் குறைவாக இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு கார் வாங்கினா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு ஒரு மேனுவல் கார் தான் வாங்கியிருந்தேன்.
சரி.
அந்த காரை வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது வச்சு தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா எனக்கு அர்ஜென்ட்டுக்கு ஒருத்தங்க கிடைக்கல.
ம்.
அப்போ நான் என்ன யூஸ் பண்ண நினச்சி திங்க் பண்ணேன் அப்படின்னா, நம்மளே ஓட்டினா நல்லா இருக்குமே.
ம்.
என் அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்கன்னா, வள்ளியூர் பக்கத்தில் ஏஜே சொல்யூஷன்ஸ் அவங்க இருக்கிறாங்க, அந்த சார் நல்லா பண்ணி தருவாங்க, மாடிஃபை பண்ணி தருவாங்க, ஆல்டர் பண்ணி தருவாங்க அப்படின்னு.
ம். ஓகே. ஓகே.
அவங்க இங்கே வந்து கேட்டதில் ஆமாம் ஆமாம் சார், இது மேனுவல் கார்னாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி இதில் ஒரு சென்சர் சென்சார் வச்சு தந்துருக்காங்க சார்.
ஓகே.
இதில் கியர் போட, ஆமாம் கியர்.
ஓ, இதில் வருதோ?
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து காலை வச்சு கால் யூஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை சார்.
ஓகே. ம்.
கியர் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக கிளச்சும் சேர்ந்து உள்ளே போயிடுது.
உள்ளே போயிடுது.
ஆமாம், பிரேக்கும் அப்படி தான் கா கையிலே வந்துடுது.
ஓகே.
இங்கே பாருங்கள், இது நீங்கள் உள்ளே ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா பிரேக்கு, ஃப்ரண்ட்டில் எடுத்தீங்க அப்படின்னா ஆக்சிலேட்டரு.
ஆ. ஓகே.
ஒன்றும் பிரச்சனை, கால் வச்சு யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாமே கையில் தான்.
ம். இல்லை.
சூப்பராக இருக்குது, நல்லா ஈஸியாக நான் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
Okay okay.